அண்ணன் சூர்யா அவர்களின் அன்பு தம்பிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தெற்கு மாவட்ட சூர்யா தலைமை நற்பணி இயக்கத்தின் தலைவர். என் பெயர் மதுரை மனோஜ். அண்ணன் சூர்யா அவர்களின் 50வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரையில் வருகின்ற ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் இரத்த தான முகாம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளோம். இது வெறும் நிகழ்ச்சி அல்ல, பல உயிர்களை காப்பாற்றும் ஒரு பெரும் முயற்சி. ரத்த தானம் செய்யறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் நினைக்கலாம். வாங்க, அதை பத்தி நம்ம கொஞ்சம் விரிவா பார்ப்போம். நான் இந்தியால மட்டும் சொல்றேன், ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு ஆளுக்கு வந்து ரத்தம் தேவைப்படுது. அது பல்வேறு காரணமா இருக்கலாம். விபத்தா இருக்கலாம், பிரசவமா இருக்கலாம், ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கா இருக்கலாம், அறுவை சிகிச்சைக்கா இருக்கலாம். இப்படி மருத்துவ தேவைக்கு பல வகையில வந்து ரத்தம் வந்து ஒரு நாளைக்கு வந்து இவ்வளவு தேவைப்படுது. உங்கள இதுல எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு ஆளோட ரத்தம் 3 உயிர்களை வந்து காப்பாற்றும். அதாவது 3 குடும்பங்களோட சந்தோஷத்தை வந்து நம்ம வந்து மீட்டெடுக்கலாம். இது எவ்வளவு பெரிய பாக்கியம். ரத்த தானம் செய்யறதுனால அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடக்குது. இப்ப நம்ம உடம்புக்கு என்ன நடக்குதுன்றத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ரத்த தானம் செய்யறதுனால உங்க உடம்புல வந்து புது செல்களை வந்து நிறைய உருவாக்கும். உங்களோட இதயத்தை வந்து நல்லபடியா பாத்துக்கிறோம். உங்க உடம்புல இருக்க இரும்பு சத்தை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படி பல்வேறு நன்மைகள் வந்து நம்ம உடலுக்கு வந்து இருக்கு. அதனால ரத்த தானம் செய்வோம், உயிர்களை காப்போம். ஒரு நடிகனாக மட்டும் இல்லாமல் சமூக நலனின் அக்கறை கொண்ட ஒரு நல்ல மனிதராகவும் திகழும் எங்கள் அண்ணன் சூர்யா அவர்களின் வழியில் நாங்களும் மக்களும் சேவை செய்வதில் பெருமை கொள்கிறோம். இது வெறும் கோஷமல்ல, நம் ஒவ்வொருவரும் மனதார கடைபிடிக்க வேண்டிய ஒரு கடமை. இங்கே மதுரையில் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் அண்ணனின் ரசிகர் மன்றம் சார்பாக வருகின்ற 20ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நடைபெற இருக்கும் இரத்த தான முகாமில் தமிழகத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டு இந்த இரத்த தான முகாமை சிறப்பாக நடத்தி தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.